ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏற்ற காலத்துல தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்கிறார். எதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்றால், சின்னவன் ஆயிரமும், தன் பார்வைக்கு சிறியவனாக இருக்கிறவன், செயல்ல சிறியவனாய் இருக்கிறவன், பேச்சில சிறியவனாய் இருக்கிறவன், குணத்துல சிறியவனாய் இருக்கிறவன் ஆயிரமாகவும் பலத்த ஜாதியுமாகவும் மாறுவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவனை பார்த்து ஏளனமாக பேசலாம், சின்னவனா இருக்கிறான், அவன் ஒன்றுக்கும் உதவாதவனா இருக்கிறான், அவனுடைய சொத்து சிறுசா இருக்குது, அவனுக்கு ஆஸ்தி கம்மியா இருக்குது, அவன் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அஹ், நம்ம ஏளனமாக மட்டம் தட்டலாம். அல்லது சபைகள்ல ஏளனமாக மட்டம் தட்டுவார்கள் ஒரு சில பேரை வைத்துக்கொண்டு, ஒண்ணுக்கும் உதவாதவன் அப்படின்னு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அப்படிப்பட்ட சின்னவனை ஆயிரமாகவும் அப்படிப்பட்ட சிறியவனை பலத்த ஜாதியுமாகவும் ஆக்குவேன். கர்த்தராகிய நான் நானே ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாக நடப்பிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதனால அற்பமா இருக்கிறான் பார்வைக்குன்னு அவனை பார்த்து ஏளனமாகவோ தேவையில்லாத கிரியைகளோ அவனுக்கு விரோதமாக பேசவோ அவனுக்கு விரோதமாக செயல்படவோ செய்யக்கூடாது. ஏனென்றால் அவனோடு இருக்கிறது இயேசு கிறிஸ்து. அவர் அவன் ஏற்ற காலத்துல ஆயிரமாகவும் ஏற்ற காலத்துல பலத்த ஜாதியுமாகவும் மாற்றுவான் மாற்றுவார். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அவனோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். உன்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் தான் அவனோடு கூட இருக்கிறார். அவன் அற்பமாக இருக்கலாம், அல்லது அவன் பேச்சில் அற்பமா இருக்கலாம், அவனுடைய செயல் அற்பமா இருக்கலாம், அவனுடைய எண்ணங்கள் அற்பமாக இருக்கலாம், அவனுடைய அழகுல அற்பமாக இருக்கலாம், எல்லா காட்டிலும் சிறியவனாக போலவும் சின்னவனை போலவும் காணப்படலாம். ஆனால் அவனை ஆயிரமாகவும் பலத்த ஜாதியமாகவும் தேவன் மாற்றுவார் என்பதை மறந்துவிடக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்கணும்.